சேர்த்து வைத்ததெல்லாம் வீணாய் போனதே, படிப்பிற்கான வேலை கிடைக்கவில்லையே, வேலைக்கான ஊதியம் கிடைக்கவில்லையே, எவ்வளவு கடினமாக உழைத்தும் குடும்பத்தை நடத்த முடியவில்லையே, அன்றாட தேவை பெருகிவிட்டது என்று கவலைப்படுகிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift ஆகாய் 2:19. களஞ்சியத்தில் இன்னும் விதைத்தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்திமரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். கர்த்தரை உங்கள் அடைக்கலமாய் வைக்காமல் எவ்வளவு செல்வம் சேர்த்தாலும் அது உங்களுக்கு மிகுதியாய் காணப்படாது. மாறாக அவரை உங்கள் வாழ்க்கையில் முதன்மையாக கொண்டிருந்தால் நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். சேர்ந்து ஜெபிப்போமா? எங்களை ஆசீர்வதிக்கும் அன்பின் நேசரே, இந்த வேளையில் யாரெல்லாம் கடினமாக உழைத்தும் அதற்குரிய பலனை பெறாமல் இருக்கிறார்களோ அவர்களின் பிரயாசத்தை கண்டு ஆசீர்வதித்து கனிகளால் நிறைத்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற செய்யுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.